ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். அது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக வெட்டி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வெட்டக்கூடாது, இந்த மாதிரி நாலாக வெட்டிக்கிட்டு இந்த மாதிரி பூச்சி இல்லைன்னா சொத்தை ஏதாச்சும் இருக்குன்னா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி நாலு கோடாக போட்டு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் காஞ்ச அப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த கத்திரிக்காயை இதில் போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சோண்டு உப்பு, லைட்டாக வத்தல் பொடி போட்டு லைட்டாக வத்தல் பொடி போட்டு கத்திரிக்காய் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் குக்காக வரைக்கும் நம்ம அதை எண்ணெயிலேயே வதக்கணும். லோ ஃப்ளேமில், கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா குக் ஆகிட்டு நீங்களே பார்த்தாலே தெரியும் அதோட கலர் நல்லா மாறிட்டு. இந்த ஸ்டேஜில் இந்த கத்திரிக்காய் எடுத்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான ரெமெடி பார்த்திங்கன்னா, ஒரு ஆறு பல் பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு தேங்காய். நீங்கள் வேணால் உங்களோட விருப்பத்துக்கு சின்ன வெங்காயம் கூட ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ கத்தரிக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்த எண்ணெயிலேயே நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நாலு பல் பூண்டு, உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி தக்காளி ஒரு சின்ன இஞ்சி, தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாம் போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கணும். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு நல்ல மிளகு சேர்த்து நல்லா கிண்டிக்கணும். பாருங்கள், நல்லா வெந்தாச்சு. இந்த டைமில் இதை ஒரு தனி பிளேட்டில் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம சட்டியிலேருந்து எடுத்த மசாலா எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, ஃபைன் பேஸ்ட்டாக தான் இருக்கணும். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலாம் நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இனி அதே சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலையை போட்டு, கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலையை போட்டுக்கிட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக மாற வரைக்கும் வதக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த டைமு நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோங்களா, ஃபைன் பேஸ்ட்டாக தான் இதில் மிக்ஸ் பண்ணணும். தண்ணி லைட்டாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது. அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இது கூட ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக அளவு தண்ணி சேர்த்து இதில் கலந்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விடணும். ரொம்ப கிளறண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி சும்மா கிளறி விட்டால் போதும். அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இது கூட ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக அளவு தண்ணி சேர்த்து இதில் கலந்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறி விடணும். ரொம்ப கிளறண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி சும்மா கிளறி விட்டால் போதும். இந்த டைமில் நம்ம ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச புளி தண்ணி ஒரு ரெண்டு கப்பு சேர்த்து புளி தண்ணி ஊற்றிட்டு அப்படியே இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கத்திரிக்காயை ஃபஸ்ட்டே வணக்கி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து உள்ளே போடணும்.
நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சுங்க. இனி இந்த குழம்பு வந்து கெட்டியாக வர்றது வரைக்கும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே போட்டிருந்தோன்னா ஒரு சுவையான கத்திரிக்காய் குழம்பு ரெடி. குழம்பு பார்த்திங்களா, நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இந்த டைமில் நம்ம பெருங்காயத்தூள் லைட்டாக தூவி லைட்டாக அதை கிளறி விட்டுக்கணும். குழம்பு பார்த்திங்களா, நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு இந்த டைமில் நம்ம பெருங்காயத்தூள் லைட்டாக தூவி லைட்டாக அதை கிளறி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு ரெடி. இங்கே பாருங்கள், கிரேவி எவ்வளோ ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சியாக வந்துருக்குன்னு. அவ்வளோதாங்க நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய் மக்களே.